மகாஆசான், ஆசான்களை இயக்கும் மாபெரும் சக்தி.
ஒரு பாட்டு பாடுறி.
உன்னை அறிந்தால் நீ உலகத்தில் போராடலாம்.
உண்மையை சொல்லி நன்மையை செய்தால் உலகம் உன்னிடம் மயங்கும்.
ஓராயிரம் நிலவேவா.
எங்கு பிறந்து எங்கு வளர்ந்தும் எல்லாம் ஒரு தாய் பிள்ளைகள்.
எட்டுக்குள்ள வாழ்க்கை இருக்கு ராமையா.
பாட்டுப்படி நிறுத்தாதே.
சென்னைக்குன்னு நிறைய சிறப்பு இருக்குது. அதில் இவருக்கு ரொம்ப முக்கியமான ஒரு பங்கு இருக்குது. கலைமாமணி கானா. கானா பாடல்கள்னா உலக அளவில் ஃபேமஸ். அதுக்கு மிகப்பெரிய ஒரு சிறப்பு இருக்குது, ஒரு வரவேற்பு இருக்குது.
கண்டிப்பாக.
ஸோ இந்த கானா பாடல்கள்னா என்ன ஐயா?
பொதுவாக கானான்னா பாட்டுன்னு அர்த்தம், இந்தியில் பாட்டுன்னு அர்த்தம். நம்ம சென்னையில் இருக்கிற ஒரு சின்ன சின்ன மெசேஜ், அதாவது குடிகாரன் இல்லை குடிக்கிறத வந்து திருத்துறது, லவ் பண்ணுறது, லவ் ஃபெயிலரு, இது போல் ஒரு சின்ன சின்ன மெசேஜை எடுத்து இட்டு கட்டி மெட்டு போட்டு பாடுறது தான் கானா.
நாங்கள் நிறைய கானா கேட்டிருக்கிறோம், பல விதமான இடங்கள்ல கானாவை பார்த்துருக்குறோம். இந்த கானா எப்படி வந்தது?
அதாவது ஒரு காலத்தில் வந்து நம்ம சென்னையிலேருந்து பாம்பேக்கு போய்க்கிறாங்க. இந்த பழைய கப்பலில் வந்து டெமாலிஷ் பண்ணுறது. அப்போ அந்த அந்த கப்பல் ஓடிக்கிறப்போ அப்போ நான் கூலி அப்போ நான் 2 ரூபா 3 ரூபா 5 ரூபா இருக்கும். அப்போ அந்த லஞ்ச் டைமில் வந்து அந்த கான்ட்ராக்டர் அந்த மேஸ்திரிக்கிறான்ல, அவர் என்ன பண்ணுவாரோ, பையா ஒரு நல்ல ஒரு கணம். அப்போ வந்து அவங்க எப்படி வேலை செய்கிறாங்க, எப்படி வந்து எதை வந்து எதனா ஒன்று அதை வாழ்க்கை வந்து எடுத்து அவங்க பாடுறது தான், அதான் கானா. அது அப்படியே அவங்க நம்ம மெட்ராஸுக்கு வந்துட்டோம்.
ஒரு சின்ன சின்ன ஒரு கோயில் கச்சேரிங்க, ஒரு சின்ன சின்ன மேடை கச்சேரிங்க. ஆனால் முக்கியமாக டெத்தில் வந்து நைட்டு வந்து எல்லாம் கண்ணு முழிக்கணும். அந்த அதுலேருந்து தான் அப்படியே வந்துச்சு கானா.
ஆ
அதுக்கப்புறம் சின்ன மேடைகள் இப்போ சினிமா வரல வந்து ஒரு மிகப்பெரிய அளவுக்கு இருக்குது.
ஓகே. கானா இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. எல்லா இடங்கள்லையும் இந்த கானா இருக்கு. இன்னைக்கு சினிமாவில் ஒரு பாட்டுக்கு கானா பாட்டு இல்லாத ஒரு படமே இல்லைன்ற நிலைமைக்கு வந்து போச்சு.
கண்டிப்பாக நார்த்து சென்னையில் அதான் சொல்லலாம், பூக்கடை, குத்தால் செவடி, நம்ம ஹார்பரு, மூட்டை தூக்கம் தொழிலாளங்க, ரயிலு, தண்டாரப்பேட்டை, வண்ணாரப்பேட்டை, அதான் நார்த்து சைடில் மட்டும் இந்த நார்த்தில் வந்து ஃபுல்லாக வந்து ரொம்ப அழகாக சூப்பராக வந்துச்சு.
ம் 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 ஓஹோ.
இது இங்கே மட்டும் தான் கேட்கலாம். இங்கேருந்து தாம்பரம் போனால் கூட அது இப்போதைக்கு ஓரளவுக்கு இது.
ம்
இந்த செங்கல்பட்டு அப்படிலாம் போனால் கொஞ்சம் கொஞ்சம் இருக்காது.
ம்
ஒரு ரிச்சா ஓட்டுருவேன்.
ம்
இப்போ அவருக்குன்னு அவருடைய மெசேஜ் இருக்கும், அவர் பாடுவார். நான் தினந்தோறும் ரிச்சா ஓட்டி பொழைக்கிறேன், கோற்று பாட்டுக்காக சம்பாதனை அழிக்கிறேன், நான் ராக்கெட்டை போல் ரிச்சா நான் ஓட்டுவேன், என் பாக்கெட்டில 50 ரூபா மிச்சங்கோ அப்படின்னு அவர் பாடுவார். அவர் பாடுவாருன்னா அவர் ஒரு பாடுறாரு அந்த ஒர்க்கர். நான் ஒரு வேலை பணம் போற குவிஞ்சி போச்சு, ஜோரம் ஒண்ணு வச்ச நான் வாங்குதப்பா மூச்சு, தாறுமாற ஜாலி பண்ண வீணா செலவாச்சு, எங்க இருவருக்கும் நாதி இல்ல காதல் தான சாட்சி. அவருடைய இதை அவர் சொல்வாரு. இப்போ அந்த கொத்தல் சைடில் அந்த இது விற்கிறவங்க, அந்த காய்கறிங்க பழம் விற்கிறவங்க, காய் விற்கிற கமலா பொண்ணு, ஏன்னா அவர் லவ் பண்ற பொண்ணை வந்து அவர் வச்சு பாடுவார்.
கண்டிப்பாக.
காய் விற்கிற கமலா கொஞ்சம் என்ன பாருண்டி, கத்திரிக்காய் விலைய கொஞ்சம் பார்த்து கூறுண்டி, வெண்டைக்காய போல உன் கை விரலுதானடி, புடலங்காய் நீளமாம குரலுதானடி. இப்படி அவர் ஒரு சப்ஜெக்ட் சொல்லுவார். அது போல எத்தனை சப்ஜெக்ட் சொல்லலாம்.
Very good.
இப்போ ரயிலை பற்றி சொல்லணும்னா, வெள்ளைக்காரன் கண்டுபிடிச்சி வந்தது ஒரு ரயிலு, நம்ம நாட்டுக்காரன் டிக்கெட் அடிச்சு விட்டான் பாரு மெயிலு, வெள்ளைக்காரன் கண்டுபிடிச்சி அப்படி வரும். அதுல என்ன மெசேஜ் நடக்குது அதை ஏற்கனவே சொல்லும்போது யதார்த்தமான ஒரு இது எடுத்து அதுல என்ன நடக்குது அதுல மேட்ரு அப்படின்னு தான் அந்த ட்ரெயினுக்குள்ள என்ன கண்ணில்லாத குருடம் பாட்டு கேட்கையிலே இனிக்குது, கருவாட்டு கூடையான ரயில பட்டி மணக்குது, கொய்யாப்பழம் கூட காரி குரலுக்கு அது கிழிக்குது, கொய்யாப்பழம் கூட காரி குரலுக்கு அது கிழிக்குது, வித்த விட்டு கேசு எல்லாம் செக்கிங்க பார்த்து முழிக்குது.
ஆ
இது அதான் யதார்த்தமான சில சில மெசேஜுங்களை எடுத்து இட்டு கட்டி பாடுறது தான் இந்த கானா.
சூப்பர்ண்ணா. இப்போ சினிமாவில் வந்து எப்படின்னா நம்ம ஒரு கதைக்குள்ளே தான் ஒரு பாட்டு எழுத முடியும்.
மறுபடியும் ம் ஆமாம், அப்படி எழுதலாம்.
சினிமாவில் கதைக்குள்ளே ஒரு பாட்டு எழுத முடியும்.
ஆ
இந்த கானா மட்டும்தான் நம்ம எதை வேணாலும் யார் மேலே வேணாலும் நினச்சதுபடி நம்ம பாட முடியும்.
அதுதான். அதுதான்
அதில் இந்த கானாக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சிறப்பு இருக்குது இல்லையா?
முக்கியமான, ஐயோ கண்டிப்பான முக்கியமான விஷயம் தான்.
எனக்கு என்னென்னா நம்ம ஒவ்வொருத்தருடைய ஒவ்வொரு கலைப்பு தெரியாமல் இருக்கிறதுக்காக இது பாடணும்னு சொல்லியிருக்கீங்க ஐயா.
ஆ
இப்போ சினிமாவில் ஸ்டண்ட் கலைஞர்கள் இருக்காங்க.
ஆ ஆ ஐயோ உங்களை பற்றி சொல்ல எவ்வளோ சொல்லலாமே.
எங்களை பற்றி நீங்கள்
அந்த இராணுவ வீரருக்கும் சென்ட்டு வீரர்களுக்கும் ஒரு நல்ல ஒரு ஒற்றுமை உண்டு.
thank you.
அவங்க வந்து உயிரை பணிய வைக்கிறாங்க நம்ம நாட்டுக்காக. நீங்கள் மக்கள் மகிழ்வுக்காக சினிமாவில் நீங்கள் உயிரை நீங்கள் பணிய வைக்கிறாங்க. இதான் வித்தியாசம். இது ரொம்ப மிகப்பெரிய விஷயமாச்சே.
எங்களுக்காக ஒரு பாட்டு.
உலகத்திலே எத்தனையோ கலைகள் இருக்குது, நம்ம ஸ்டண்ட் கலையிலே தானுங்க உயிரை பணைய வைக்குது. நம்ம ஸ்டண்ட் கலையிலே தானுங்க உயிரை பணைய வைக்குது. கரணம் தப்புனா மரணம் தானுங்க, மரணத்தோடு விளையாடும் ஸ்டண்ட் வீரர் தானுங்க. கரணம் தப்பினா மரணம் தானுங்க, மரணத்தோடு விளையாடும் ஸ்டண்ட் வீரர் தானுங்க. நாட்டை காப்பாற்றோ ராணுவ வீரரை பாருங்க, மக்களை மகிழ்விக்கோ ஸ்டண்ட் வீரர் தானுங்க. நாட்டை காப்பாற்றோ ராணுவ வீரரை பாருங்க, மக்களை மகிழ்விக்கோ ஸ்டண்ட் வீரர் தானுங்க. இவருக்கு யாருங்க நீங்கள் தானே சொல்லுங்க, இவருக்கு யாருங்க நீங்கள் தானே நேயர்களே சொல்லுங்க.
என்ன உண்மையிலே கானாவுடைய முன்னோடின்னா நீங்க யாரை சொல்லுவீங்க?
கானாவுடைய முன்னோடினா எவ்வளோ பேர் இருந்தாங்க. ஞானங்கன் சுப்பராயலு, புதுப்பேட்டை தேவன், ராஜிபாய், அதுக்கப்புறம் வந்து அந்த மாட்டுக்குப்பை காளி, அதுக்கப்புறம் வந்து நாதன், சிந்தாதிரிப்பேட்டை நாதன், குருச்சேரி குமார், ஆயிரவேலுக்கு செல்வம், டிவி சத்திரம் சென்னை நகர் சண்முகம், எவ்வளோ பேர் இருந்தாங்க.
ம்
அதுக்கப்புறம் எங்களுடைய இதில் வந்து நான் பழனி, அந்தோனி அவர்கள், நித்யா, நொச்சி நகர் குமார், ரேவு ரவி, அப்புறம் அந்த அருண், சிந்தை புண்ணியர், அவங்கெல்லாம் வந்தாங்க.
ம் ம்
நாங்கள் வந்து என்ன பண்ணோம், நல்லா ஒரு ஸ்டேஜ் போட்டு நல்லா எக்கோ மிக்சர் மைக்கு போட்டு நல்லா ஒரு லைட் மியூசிக் போல் பண்ணோம்.
ம் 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 ம்
பாடி அது வந்து நான் ஒரு 48 ஆல்பம் பண்ணேன்.
ஓ
அந்த பாட்டை கேட்டு சினிமாவில் வந்து எனக்கு வாய்ப்பு கிடச்சிச்சு.
ம்
ஆமாம், அது சினிமாவில் போய் பாடுனதும் அது மிகப்பெரிய உலகளவு ஹிட் ஆயிடுச்சு.
ம் ஆனால் உங்கள் பீரியடுக்கு அப்புறம் கானாவே கொஞ்சம் ஓரளவுக்கு வளர்ந்தது.
ஆ ஆ
அதுக்கப்புறம் நீங்கள் சினிமாவுக்கு வந்ததுக்கப்புறம் அந்த ஒரு பாடல் உங்களை உலக உச்சிக்கு கொண்டு போச்சுன்றது, அந்த பாட்டுடைய உங்களுக்கு அனுபவம் கொஞ்சம் சொல்லுங்க.
ஆ ஃபஸ்ட்டு வந்து ரசிக பெருமக்களுக்கும் என்னுடைய நன்றியை வந்து நான் சொல்லிக்கிறேன். நம்ம அப்பா அம்மா செஞ்ச புண்ணியம் அதை இறைவனுடைய அருள் அது சொல்லுவாங்க. என்னுடைய வாலிபை பார்த்து நான் பாடிய பாடலை பார்த்து வசந்த், டைரக்டர் வசந்த் அவர்கள் என்னை கூப்பிட்டு, அவர் எத்தனையோ ஆல்பம்லாம் கேட்டிருக்கார், எத்தனை பாடல் பாடலாம், என்னுடைய பாட்டை மட்டும் கேட்டு கூப்பிட்டாரு.
ம் ம் ம்
என்னுடைய நண்பர் வந்து கபிலன் அவர்கள் வந்து என்னுடைய நண்பர் தான் அவர்.
ஆ
வா நம்ம போய் பார்க்கலான்னு அவங்க வீட்டில் வந்து பார்த்தாங்க. வீட்டில் வந்து பார்த்து நான் ஒரு படம் ஒன்று பண்ணுறேன், எனக்கு ஒன்று பண்ணாங்க. நான் நம்பலை, அவர் டைரக்டர்னு நம்பலை, பார்க்க சிம்பிளாக இருந்தார்.
ஆ ஆ ஓ ஓ
சரி சார் நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு ஒரு 2-3 நாள்லேயே என்னை கூப்பிட்டு என்னை இதுக்கு என்னை வர வச்சு பாட வச்சாங்க.
ம் ஆ ஓ
மச்சி என்ற படத்தில் கும்மாங்கோ கும்மாங்கோ அதை தான் ஃபஸ்ட்டு பண்ணேன்.
ஆ ஆ
அதாவது அதுக்கு முதல் முதல் இசை வந்து ஏஆர் ரகுமன சாருடைய அக்கா வந்து ஏஆர் ரகுமனாவுடைய இசை. உங்களுக்காக அந்த பாட்டு பாடு. உப்பு இல்லா பண்டமது குப்பைக்குத்தான் போகுமடா, மப்பு இல்லா வாழ்க்கை எது சப்புனுதாகுமடா. ஏ கும்மாங்கோ கும்மாங்கோ கொக்கரக்கோ கும்மாங்கோ, கூட்டாளி கூட்டு சேர்ந்து கூத்தடிக்கோ கும்மாங்கோ, ஃப்ரெண்டுங்க முன்னாலே உலக தூசு கும்மாங்கோ, ஃப்ரெண்டுங்க இல்லாங்காட்டி நீ லூசு கும்மாங்கோ, ஜிகிரி தோஸ்து ஜிகிரி தோஸ்து நாமடா, ஜபர்தஸ்த ஜபர்தஸ்த வாழுடா, ஏ ஜிகிரி தோஸ்து ஜிகிரி தோஸ்து நாமடா, ஜபர்தஸ்த ஜபர்தஸ்த வாழுடா, ஏ கும்மாங்கோ கும்மாங்கோ கொக்கரக்கோ கும்மாங்கோ, கூட்டாளி கூட்டு சேர்ந்து கூத்தடிக்கோ கும்மாங்கோ.
சூப்பர் சூப்பர் ஐயா, சூப்பர் சூப்பர்.
அது பாட்டு நல்லா இட்டு. அதுக்கப்புறம் டைரக்டர் மிஸ்கின் அவர்கள், அவருக்கு இந்த நேரத்தில் என்னுடைய மனமார்ந்த நன்றி நான் சொல்லிக்கிறேன்.
ம் ம் ம்
அவர் என்னை கூப்பிட்டு, அண்ணா நீங்கள் என்னுடைய படத்துக்கு ஒரு பாட்டு ஒன்று பாடணுன்னாரு.
ம்
சரி நான் பாடுறேன்னு சொல்லி நான் ரெக்கார்டிங்கில் பாடிக்கிட்டே இருக்கிறப்போ என்ன பண்ணார், அவர் வந்து வாக்கிங்கில் இருப்பார்.
ஆ
நான் வந்து ரெக்கார்டிங் ஜாலியாக பாடுவேன். ஏன்னா நம்ம 92லேருந்து நான் ரெக்கார்டிங் பிள்ளை, 90லேருந்து ரெக்கார்டிங் பிள்ளை நான்.
ம் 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 ம்
ஐயப்பன் பாட்டு, கானா பாட்டு, எல்லா பாட்டும் நான் பாடியிருக்கேன்.
ம்
அப்போ ஒரு பாடிட்டு நான் ஒரு 10 நிமிஷம் நான் பாடிட்டு வந்துட்டேன்.
ம்
வந்து அண்ணா இந்த பாட்டுக்கு நீ தான் ஆக்டிங் பண்ணன்ற.
ஆ
ஐயோ எனக்கு ஆக்டிங்னா நான் பண்ண மாட்டேன், நான் சாதாரண ஒரு கானா பாடுகிறேன்.
ஆ
இல்லைண்ணா நீ இது பண்ணி தான் ஆகணும், நான் என்ன சொல்கிறேன் நீங்கள் பண்ணுங்க அப்படின்னு.
ம்
சரி அதே போல் நடிக்கிறதுக்கும் வாய்ப்பு வந்துச்சு.
ஆ சூப்பர். ஆ ஆ
இந்த பாட்டு பண்ணேன். 3 நாள் ஏவிஎம்மில் ஷூட்டு, நைட் மூடு தான்.
ம் ம்
நல்ல மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிச்சு. எது வந்தால் எந்த கலையாக இருந்தாலும், அதாவது ஸ்டெண்ட்டாக, மியூசிக்கு, டான்ஸு, எதுவாக இருந்தாலும் ஒரு ஈடுபாடு இருந்தால் தான் அதை லவ் பண்ணணும்.
ம் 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 ஆ ஆ
அதை லவ் பண்ணால் அந்த ஈடுபாடு இருந்தால் தான் நம்மளுக்கு வந்து அந்த இது நம்மளுக்கு உட்காரும்.
கண்டிப்பாக.
அதுபோல் இத்தனை இருந்த எனக்கு வந்து இசை மேலே எனக்கு மிகப்பெரிய எனக்கு வந்து ஒரு பற்று.
ம் ம் இந்த கானா மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மற்ற வேற எது எதெல்லாம் ஆர்வம் இருக்குது, வேற எது எதெல்லாம் உங்களுக்கு நாட்டம் இருக்குன்னு எனக்கு தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்றேன்.
நான் கானா பாடல் வந்து 8 வயசுலேயே நான் பாடுறேன்.
ஓ
ஏன்னா எனக்கு அப்போல்லாம் அந்த பேச்சு வந்து ரொம்ப திக்கம் திக்கு, அதாவது பேச்சு எனக்கு வராது.
ம்
நான் பாட்டிலே பாடுறேன் எல்லாத்துக்குமே. அது பாட்டுனா முக்கால்வாசி சினிமா பாட்டு தான் பாடுவோம்.
ஆ ஆ ஆ ஆ
அந்த கண்ணன் வந்தான், அந்த இத்தனை மாந்தருக்கு ஒரு கோயில் போதாது, அது போல பாட்டெலாம்.
ம் ம்
அதுக்கப்புறம் தான் வந்து ஒரு 13-14 வயசுல ஒரு சின்ன சின்ன மெசேஜ் அது எழுதி சொந்தமாக எழுதி பண்ண.
ம் ம்
அப்போ வந்து எங்கள் வீட்டாண்ட வந்து குட் செட்டுன்னு ஒன்று இருக்குது.
ம்
அந்த இடத்துல மணியில் ஒரு கருமாரி அம்மன் கோயில் இருக்குது.
ஆ
அந்த இடத்துல அடிக்கடிக்கு ஒரு சின்ன மேடை அமைச்சு ஒரு பக்தி பாட்டெல்லாம் அங்கே பாட சொல்லுவாங்க.
ஆ
ஒரு தபலா, ஒரு பெட்டி, ஒரு டோலக்கு, அவ்வளோதான்.
ம் ம்
அதில் என்னை கூப்பிட்டு போய் என்ன சொல்லான்னு அப்போல்லாம், ஏய் வேசாரப்பள்ளிலேருந்து ஒரு சொல்லா வரான்டா, சூப்பராக பாடுவான்.
ம் ம் ஆ ஆ
அப்போ அங்கேயும் வந்து ஊருக்குள்ளேயே எனக்கு நல்ல பேர். அப்பயும் எப்பா ரெண்டு பாட்டு பாடுன்னு.
ஆ
அப்போ அந்த சினிமா அந்த இந்த பாட்டெலாம் நல்லா பாடுவேன்.
ம் ம் ஆ ஆ ஆ ஆ
அந்த பக்தி பாட்டெலாம் சொல்லடி அபிராமி, அகர முதல எழுத்தெல்லாம், அகர முதல எழுத்தெல்லாம் அப்பயும் நான் சின்னதில் அவ்வளோ ஒரு அழகாக பாடுவேன்.
ஆ
அந்த போற்ற வைத்து போக சாற்று வைத்து அருள் ஊற்றினோடு உயர் ஆற்றல் தந்தை என்னே, அறிஞன் கவிஞன் கலைஞன் இவனென அருளும் தமிழும் திகழும் கடலென, கற்றவரும் குற்றவரும் முற்றுமை அறிந்தவரும் நித்த நித்த புகழ்ந்திட நின்னருள் தந்தருளை உற்றார் சுற்றன் உறவினர் மாந்தர் யானை சேனை படையுடை வேந்தர் மற்றும் பற்றை நீக்கிய யானி பலரும் புகழ்ந்திட ஆக்கிய வாணி தாயினது பிள்ளை என்று வாயினது ஊமை என்னை ஆயிரங்களான கல்வி வாய் திறந்து தந்த செல்வி அன்னை உன்னை சரணம் அடைந்த தேவி.
ஆ
இது வந்து நான் சின்னதுல பாடுவேன்.
சூப்பர்.
அப்போ வந்து எல்லாம் பேசுவாங்க ஒரு ஆச்சரியமா, நான் பேசுகிறப்ப திக்குது அந்த பையனுக்கு, இது சரளமாக வருது.
சூப்பர்.
இது வந்து விருத்தம்.
ம் ம்
அதாவது பாட்டில் வந்து சாக்கி இருக்குது, பல்லவி இருக்குது, சரணம் இருக்குது. இது வந்து விருத்தம் போட்டு அது அதே அவ்வளோ ஒரு அழகாக பாடுவாங்க.
ஓ ஓ
ரொம்ப ஆச்சரியப்படுவாங்க.
பொதுமக்களுக்கு முன்னாடி ஒரு 10 பேர் முன்னாடி ஃபஸ்ட்டு பாடின அந்த ஒரு பாடலை பார்க்குற முடியும்.
ஃபஸ்ட்டு பாடல் வந்து நான் வந்து இது பாடுவேன், பொன்னான வாழ்வு மண்ணாகி போமா துயரம் இதுதானா உலகம் இதுதானா. அது இரவுல ஒரு டெத்தில் பண்ணா கூட அழுவாங்க.
ஆ
டக்குன்னு அவர் மேலே அப்படியே பட்டு பொன்னான வாழ்வு.
ஆ
இப்போ வந்து ஒரு முனுசாமி சத்துரான்னு வச்சுக்க, அவர் மேலே அப்படியே மண்ணாகி போமா துயரம் இதுதானா
ஆ ஆ ஆ ஆ ஆ
அண்ணன் முனுசாமி உன் முடிவும் இதுதானா.
ஆ சூப்பர்ண்ணா.
இதுதான்.
கானா பாடல்களுடைய வளர்ச்சியை பற்றி உங்களுடைய கருத்து என்ன?
அதான் கானாவுடைய வளர்ச்சி சொல்ல போனால் மிகப்பெரிய வளர்ச்சி அது. அதுக்கு வந்து சொல்ல ஒரு இதுவும் இல்லை, அது சூப்பராக இருக்குது. அதாவது முந்தைய காலத்திலே வந்து சந்திரபாபு அவர்கள், டிஎம்எஸ் ஐயா அவர்கள், மனோரமா அவர்கள் எல்லாம் முன்னே பாடிட்டாங்க. ஆனால் அது வந்து அவனுக்கு கொஞ்சம் தெரியல, அது வந்து பக்கா கானா.
ம்
அது இப்போ எங்களுடைய மூலமாக நான் அந்த வாழை மீன் பாட்டு பாடி அதுக்கப்புறம் மிகப்பெரிய நல்ல இதுவாச்சு. அது மட்டும் இல்லை, இப்போ கானா வந்து வளர்ச்சி அடுத்த சந்ததிங்க நம்ம நண்பர்கள் நம்ம புள்ளிங்க எல்லாம் இப்போ எவ்வளோ பேர் வந்துக்கிறாங்க, எப்படியும் ஒரு 5000 6000 பேர் இப்போ வந்திருக்காங்க.
ம் ஆமாம்,
நம்மளுக்கு கடவுளுக்கு கொடுத்த ஒரு ஞானம்னு சொல்லலாங்க. அதாவது நம்ம வந்து ஒரு அச்சீவ் பண்ணணும். அதை கானான்னா இப்போ நம்ம பார்க்கலாம், கானான்னா ஒரே வயசாக தான் இருக்குது. அதை பற்றி நான் இதுவாக சொல்ல, கொஞ்சம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் பண்ணணும்.
கண்டிப்பாக.
டிஃப்ரெண்ட்டுன்னா வந்து அதுக்குன்னு ஒரு 7 வருஷம் மியூசிக் படித்தேன்.
ஓ
எங்கள் ஃபஸ்ட்டு வாத்தியார் வந்து இவர் ஐநா நித்யாப்பா, அவர்கிட்ட கீபோர்டு வந்து 4 வருஷம் படித்தேன்.
ஆ ஆ ஆ
அவர் பார்த்து அம்மாப்பேட்டை கிருஷ்ணமூர்த்தி,
ஆ ஆ
அவர் எங்கள் வாத்தியார், ரெண்டாவது வாத்தியார், அவர்கிட்ட 3 வருஷம் ஓக்கல் வாய்ப்பாட்டு படித்தேன்.
ஓ
அப்பயே வந்து நம்மளுக்கு ஞானம், எந்த பாட்டு கூட நான் பாடிடுவேன்.
ஆ ஆ ஆ
இப்போ வந்து என்னுடைய அதை ரெக்கார்டிங் போனால் கூட எந்த பாட்டு கூட நான் பாடிடுவேன்.
ஆ ஆ
அந்த அளவுக்கு எனக்கு ஒரு இது இருக்குது. நான் அப்பயே பாடுவேன். இந்த மியூசிக் கற்றுக்கிற அப்போ ஒரு நல்ல எல்லாமே புரிஞ்சு போச்சு.
ஆ ஆ
அந்த பாட்டு இப்படி தான் பாடணும். அதான் ஒரு பாட்டுனா அதோட உச்சரிப்பு தான் அழகாக இருக்கும்.
ஆ ஆ
அந்த உச்சரிப்பு இல்லைன்னா அது அவ்வளோதான். அது இங்கிலீஷ் பாட்டாக இருந்தாலும் சரி, தமிழாக இருந்தாலும் சரி, ஹிந்தி பாட்டாக இருந்தாலும் சரி.
ம் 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 ம்
இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு பாட்டு ரெக்கார்டிங் போனேன், ஒரே டூனு.
ம் ஆ
ஃபஸ்ட்டு வந்து தமிழில் பண்ணேன்.
ஆ
தமிழில் பண்ணது அதை என்ன பண்ணாங்க, இது தெலுங்கில் வந்து டப் பண்ணேன் சார், இது தெலுங்கில் பண்ணேன்.
ஆ ஆ ஆ ஆ
சரி அந்த ரைட்டுங்க வா அப்படின்னு அவர் சொன்னார் தெலுங்கில்.
ஆ
நான் சூப்பராக அப்படியே எழுதிக்கினேன் தமிழில்.
ஆ ம்
அதனுடைய இதில் ஃபீலிங் நான் எழுதிட்டு தெலுங்கில் போயிட்டேன். சார் இது வந்து பப்பு சாங்கு, இதே டூனில் வந்து
ஆ ஆ
இங்கிலீஷில் பண்ண அப்படின்னா ஓ எடுத்தா அப்படின்னு அந்த ஒரே நல்ல ஒரு 3 ஹவர் தான்.
ஓ ஆ ம்
அது வந்து நம்ம கடவுளுக்கு கொடுத்த ஒரு இது தான், ஒரு ஆசீர்வாதம் தான்.
ஐயோ
3 லாங்குவேஜ் ஒரே நல்ல பண்ணேன். அந்த டியூன் எப்படின்னா, இப்போ ஃபஸ்ட்டு வந்து தமிழில் பாடுறேன்.
ஆ ஆ
கம் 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 கருப்பு லேடி கால கொஞ்சம் இழுத்து வாடி ஜோரா வாயண்டி, கப்பல் ஏறி போலாண்டி, நீ ஜோரா வாயண்டி, கடலில மிதந்து போலாண்டி, கலகலக்கும் குயிலு நீ போதை ஏத்து மயிலு, உமே நீ அழக பார்த்தாக்கா கிளியோ பட்ரா ஸ்டைலு.
ஏய் சூப்பர்.
இது தமிழ். அப்புறம் சார் இதே டூனில் பப்பு இங்கிலீஷில் ஓகேப்பா.
ம் ம் ம்
Come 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 black lady shake your sexy body, don't worry dear, sip ice gold beer, don't worry dear, your my super strong beer, take two tequila, you shake like Shakira, you drink French wine, the park rocking fine.
ஏய்
அது முடிஞ்சுதான் சார்.
சூப்பர்.
இதை அப்படியே தெலுங்குல அப்படியே டப் பண்ண sir, Telugu okay.
ah ah
Come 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 చిలిపి జాన కన్నులోన వలుపు వాన కన్ను కొడితే చూపుగా జారిపోయానే, నీ జోరే చూశాక లవ్వుల మునిగిపోయానే, నడకలలో గుల్గు నీది ముద్దులుకు పలుకు, నీ మేని అంతమంతే అది కిలో పత్ర తలుకు.
ஏய்
ஒரே நாளில் முடிச்ச ரொம்ப அவங்களுக்கு டைரக்டர் மியூசிக் டைரக்டர் ரொம்ப சந்தோஷம். ஒரே நாளில் அது நடந்த கதை. இன்னும் ரிலீஸ் ஆகலை சிவானி படம், இன்னும் ரிலீஸ் ஆகலை.
ஆ ஆ ஆ. கானா பாடல்களுக்கு வந்து திரைப்படங்கள்ல எந்த அளவுக்கு முக்கியத்துவம் இருக்குது?
அதாவது கானா பாட்டுக்கும் சரி, நாட்டுப்புற பாடலுக்கும் சரி, இதுக்கு எப்போதுமே அதுக்கு வந்து அது முக்கியத்துவம் இருக்குது.
ஆ.
ஏன்னா அது வந்து அப்படியாப்பட்ட நல்ல ஒரு கருத்துக்களை சொல்கிற பாட்டு.
ம்.
அதாவது கானா பாடல்னா அது பாடுற ஒரு ஸ்டைல்னு இருக்குது, நல்ல ஒரு உச்சரிப்பு, நல்ல ஒரு லிரிக், இப்படி இருந்தால் வந்து மக்கள் ஒன்றும் வந்து அதிகமாக கேட்பாங்க.
ஆ ஆ. ம் ம் ம். ஓ கண்டிப்பா.
அதை வந்து அதான் அந்த அளவுக்கு வந்து அதை உள் வாங்கி நல்லா நல்லா போன் வாய்ஸில் நல்லா பாடணும்.
ஆ ஆ ஆ ஆ.
அதுதான் வந்து கானாவுடைய ஸ்டைல். அப்படி தான் பண்ணணும். அவங்களா இருந்தாலும் சரி, நாட்டுப்புற பாடகராக இருந்தாலும் சரி, இப்படி பண்ணால் தான் நல்ல ஒரு
அண்ணன் உலகநாதன் பேரை சொல்லும் போது வாழை மீன் விலங்கு மீனுக்கும் வந்து நிற்குது. நிறைய பேர் ஆடி டான்ஸ் ஆடி பாடினதை விட வெறும் கையாட்டி மட்டுமே அந்த பாட்டை நீங்கள் அந்த அளவுக்கு பண்ணியிருக்கிறீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஆமாம், அது எவ்வளோ பேர் பாருங்க, அது மக்களுடைய நல்ல ஒரு ஆதரவு, அது மிகப்பெரிய வெற்றி பெற்ற பாடல்.
ஆ.
அதை மறக்கவும் முடியாது. எந்த ஊருக்கு போனாலும் ஜனங்க எக்கச்சக்கமாக இருப்பாங்க.
ஆமாம்.
ஒரு லாஸ்ட்டாக ஒரு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கனடா போனேன், சவுத் அமெரிக்கா.
ம்
அங்கே போனதும் ஒரு பெரிய நல்ல ஒரு ப்ரோக்ராமு. வாசிக்கிறவங்களாம் அவங்க ஆள்.
ம்.
ஒருத்தன் கனடியன் இவ்வளோ ஹைட்டு, சரியான உடம்பு, ஒரு கையை முடிக்குது, 5 கீபோர்டு வச்சுங்கிறார்.
ஆ ஆ ஆ ஆ
என்னுடைய பாட்டெல்லாம் ஒரு இது பண்ணிக்கிறார்.
ஆ ஆ
தமிழ் அருமையாக பேசுகிற உலகம், நீங்கள் சொல்லுங்கள், எந்த பாட்டு வேணாலும் சொல்லுங்கள் அப்படின்றார்.
ஆ ஆ
அப்போ பாரு, நம்ம பாட்டுக்கு ஒரு வெள்ளைக்காரன் இவ்வளோ ஹைட்டு, சரியான ஹைட்டு, அவர் டான்ஸ் ஆடி வர்றாரு.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அப்போ அதை பார்க்குறதுக்கு அவ்வளோ அது போல் என்ன எந்த ஊரில் பண்ணாலும் சரி, மக்களுடைய அந்த அந்த ஈர்ப்பு சொல்லுவாங்க, எக்கச்சக்கமாக அப்படியே வரும்.
ஆ ஆ ஆ ஆ.
அந்த
இப்போ நிறைய உங்களை போல நிறைய கானா பாடல்கள் பாடுற இவங்க இருக்கிறாங்க. அவங்களுக்கு உங்களுக்கு ஏதாவது போட்டி வந்திருக்கா? அந்த மாதிரி நீங்கள் போட்டி பாடியிருக்கீங்களா? அதில் ஏதாவது ப்ரைஸ் அந்த மாதிரி வாங்கியிருக்கீங்களா?
பறவைகள் பலவிதம், ஒவ்வொன்றும் ஒரு விதம். பாடல்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் ஒரு விதம்.
மகா ஆசான், ஆசான்களை இயக்கும் மாபெரும் சக்தி.